என் பெயர் உமா. எனக்கு வயது 18 ஆகிறது. எங்கள் குடும்பத்தில் அப்பா, அம்மா மற்றும் எனது 2 தங்கைகள் உள்ளனர். நானும் அவ்வளவாக படிக்கவில்லை. 12ஆம் வகுப்பு வரை படித்துவிட்டு ஒரு வருடமாக வீட்டில்தான் இருக்கின்றேன். இரு தங்கைகளும் படித்து கொண்டிருக்கின்றனர். எனது அம்மா எனக்கு 17 வயது ஆகும் பொழுதே திருமணத்திற்கு மாப்பிள்ளை தேடத் தொடங்கினார். அம்மாவும் அப்பாவிடம் பெண்களுக்கு சீக்கிரமே திருமணம் செய்து வைத்துவிட வேண்டும் என அடிக்கடி கூறிக்கொண்டிருப்பார். எங்கள் தெருவில் ஒரு பெண் தரகர் இருந்தார். பெரும்பாலும் தெருவில் உள்ள அனைத்து திருமணங்களையும் அவர்தான் பெண் மாப்பிள்ளை பார்த்து நடத்தி வைத்திருந்தார். எங்களுக்கும் நல்ல பழக்கமானவர்தான். எங்கள் வீட்டில் 3 பெண் பிள்ளைகள் என்பதால் அடிக்கடி வீட்டிற்கு வந்து போவார். அது மட்டுமல்லாமல் அவரே அம்மாவிடம் பெண்களை சீக்கிரம் திருமணம் செய்து வைத்து விட வேண்டும், இல்லையெனில் காதல் என்று சொல்லி வீட்டை விட்டு ஓடிவிடுவர் என கூறுவார். காரணம், அவருக்கு திருமணம் செய்து வைத்தால் கிடைக்கும் கமிஷன் பணத்தில்தான் வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்தார். பெண் பிள்ளைகள் இருக்கும் வீட்டார்களிடம் இதை போலவே சொல்லி திருமணத்தையும் நடத்தி வைப்பார். இதை கேட்கும் அம்மாவும் தனது பிள்ளைகளுக்கும் வெகு விரைவிலேயே திருமணம் செய்து வைத்து விட வேண்டும் என்று முடிவெடுத்திருந்தார். ஒரு நாள் அந்த பெண் தரகரை அழைத்த அம்மா எனக்காக ஒரு சம்பந்தம் பார்க்கும்படி கூறினார். அவரும் மகிழ்ச்சி அடைந்து திருமணத்திற்கு என்னென்ன வரதட்சணையாக கொடுப்பீர்கள் என விவரங்களை கேட்க, அம்மாவோ எங்களிடம் தற்சமயம் வரதட்சணையாக கொடுப்பதற்கு ஒன்றுமில்லை என்றார். அவரும் வரதட்சணை இல்லாமல் இப்பொழுதெல்லாம் திருமணம் நடைபெறுவது மிக கடினம். பெரிதாக இல்லை என்றாலும் சிறிதாவது வரதட்சணை கொடுத்துதான் ஆக வேண்டும். நீ இப்படி சொன்னால் உன் மகளுக்கு திருமணம் ஆகுமா என்பதே சந்தேகமே என்றார். இதை கேட்டு கவலை அடைந்த அம்மாவும் அப்படி சொல்லாதே, யாராவது நல்ல மனமுள்ள வரதட்சணை வாங்குவது தவறு என்று நினைக்கும் மாப்பிள்ளைகள் கிடைப்பார்கள். அதே போல யாரேனும் கிடைத்தால் பார்த்து சொல். எங்களிடம் பணம் மட்டுமே இல்லை. எனது பெண்களை நான் நன்றாக வளர்த்திருக்கின்றேன். நல்ல அழகாகவும் இருக்கின்றார்கள். புகுந்த வீட்டை மகிழ்ச்சியாகவும் பண்பாகவும் பார்த்து கொள்வார்கள் என்று எங்களை பாராட்டி பேசினார். அவரும் அம்மாவிடம் எந்த ஒரு தாய்க்கும் மகள்கள் பேரழகுதான், வெறும் குணத்தை மட்டும் வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்றார். அம்மாவும் ஏதாவது செய்து நல்ல இடமாக பார்த்து சொல் என்றார். எங்களின் குடும்ப நிலைமையும் இப்பொழுது சரியில்லை. கடன் வாங்குவது என்றாலும் திருப்பி கொடுக்க முடியுமா என்பது சந்தேகமே. அது மட்டுமல்லாமல் அவளுக்கு பிறகு இன்னும் 2 தங்கைகள் உள்ளனர். அவர்களின் வாழ்க்கையையும் பார்க்க வேண்டும் என்றார். சிறிது நேரம் யோசித்த அவரும் என்னிடம் ஒரு சம்பந்தம் உள்ளது, ஆனால் மாப்பிள்ளை ஒரு நிபந்தனை விதித்துள்ளார் என்றார். பேசிக்கொண்டே அவர் என்னை பார்க்க அதை கவனித்த அம்மாவும் என்னை அங்கிருந்து போகும்படி விரட்டிவிட்டார்.
எனக்கும் அவர்கள் என்ன பேசிக் கொள்கிறார்கள் என்று கேட்க வேண்டும் என்ற ஆவல் தோன்றியது. அவர்கள் முன்னால் சென்று கதவின் பின் ஒளிந்து கொண்டு கேட்க ஆரம்பித்தேன். பின்பு தரகர் தொடர்ந்தார். ஒரு மாப்பிள்ளை உள்ளார். அவருக்கென்று அம்மா மட்டுமே உள்ளார். சொந்தமாக வீடு வைத்திருக்கின்றார். சிறிதாக வியாபாரமும் செய்து வருகிறார். பார்ப்பதற்கு நன்றாகவும் இருப்பார். வயதும் அதிகம் இல்லை. ஆனால் திருமணத்திற்கு முன்பு பெண்ணை பார்த்து பேச வேண்டும் என்று நிபந்தனை விதித்துள்ளார் என்று கூறிவிட்டு அம்மாவை அருகில் அழைத்து அவரின் காதில் ஏதேதோ கிசுகிசுத்தார். இதை என்னால் கேட்க முடியவில்லை. பின்பு 2 நாட்கள் கழித்து அம்மா என்னை அழைத்து அணிந்து கொள்வதற்கு ஒரு புடவையும் அதற்கு மேட்சாக ஜாக்கெட்டையும் கொடுத்து, இன்று உன்னை பெண் பார்க்க வருகின்றனர், இதை அணிந்து கொண்டு வா என என்னை அனுப்பி வைத்தார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏனெனில் வீட்டில் அப்பாவும் இல்லை, சகோதரிகளும் இல்லை. நாங்கள் இருவர் மட்டுமே இருந்தோம். அம்மாவிடம் அப்பா இல்லாமல் பெண் பார்க்க வருவது எனக்கு சரியாக படவில்லை என்றேன். அம்மாவும் கோபமாக, நான் சொல்வதை மட்டும் கேள், நான் எது செய்தாலும் உனது நல்லதற்காகத்தான் செய்வேன். இப்பொழுது மாப்பிள்ளைக்கு பிடித்து விட்டது என்றால் பிறகு ஒரு நாள் அப்பாவையும் உறவினர்களையும் அழைத்து நிச்சயதார்த்தத்தை முடித்து விடலாம் என்றார். அதுவரை இது பற்றி யாரிடமும் கூறாதே என்றார். நானும் அரைமனதாக சம்மதித்து புடவையை அணிந்து கொண்டேன். புடவையும் ஜாக்கெட்டும் மிகவும் இறுக்கமாக இருந்தது. இதை பற்றி அம்மாவிடம் கூற, அது ஒன்றும் இல்லை, பார்த்து கொள்ளலாம் என என்னை அமர வைத்து எனக்கு அலங்கரிக்க தொடங்கினார். சிறிது நேரத்தில் கதவு தட்டும் சத்தம் கேட்கவே அம்மா மட்டும் சென்று கதவை திறந்துவிட்டு எனது அருகே வந்து மீண்டும் அலங்கரிக்க தொடங்கினார். நான் யார் என்று கேட்க யாரும் இல்லை என்று பதிலளித்தார். அலங்காரம் முழுமையடைந்ததும் என்னை அழைத்து உனது அறைக்கு போ என்றார். நானும் குழம்பி போய் எனது அறைக்கு சென்றேன். அங்கே ஒரு இளைஞன் அமர்ந்திருந்தான். அவனை பார்த்ததும் எனக்கு தூக்கி வாரி போட்டது. நமது அறையில் இப்படி ஒரு ஆண்மகன் அமர்ந்திருக்கின்றான் என்று பதட்டமாகி வெளியில் பார்க்க அம்மாவோ சற்று தூரத்தில் இருந்து பேசு என்பது போல சைகை காண்பித்தார். எனக்கு சற்று புரிந்து போனது, இவன்தான் மாப்பிள்ளையாக இருக்க வேண்டும் என்று. ஆனால் உறவினர்கள் யாரும் அல்லாமல் இவன் ஏன் தனிமையில் வந்திருக்கின்றான் என யோசித்து கொண்டே நின்றேன். எதுவும் பொருட்படுத்தாத அவன் என்னை மேலும் கீழுமாக பார்த்து கொண்டிருந்தான். குறிப்பாக எனது இடுப்பை உற்று நோக்கினான். பிறகு என் அருகில் வர நான் பயந்து போனேன். அவன் என்னை பார்த்து சிறிதாக புன்னகைத்து விட்டு எனது அறையை விட்டு வெளியில் சென்றான். அம்மாவிடம் ஏதோ பேசிவிட்டு சென்று விட்டான். நான் பயந்து போய் அவன் போவதையே பார்த்து கொண்டிருந்தேன். எனக்கு அம்மாவின் மேல்தான் கோபம் வந்தது. ஏன் இவர் இப்படி செய்கிறார் என குழப்பம் அடைந்து அவரை பார்த்து கொண்டிருந்தேன். அவரும் மீண்டும் ஒரு முறை இங்கு நடந்ததை யாரிடமும் சொல்லாதே, இது பற்றி உனக்கு பிறகு ஒரு முறை சொல்கிறேன் என்றார். நானும் அதை அப்படியே விட்டுவிட்டேன்.
ஒரு வாரம் கழித்து என்னை பெண் பார்க்க வருவதாக அந்த பெண் தரகர் எனது அப்பாவிடம் கூறிச் சென்றார். எனது அப்பாவும் மகிழ்ச்சியடைந்து எங்களின் உறவினர்களுடன் மாப்பிள்ளைக்காக காத்திருந்தனர். மாப்பிள்ளையும் அவர்களது உறவினர் சிலரும் வந்திருந்தனர். மாப்பிள்ளையை பார்த்ததும் எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஏனெனில் ஒரு வாரத்திற்கு முன்பு வீட்டிற்கு வந்த இளைஞன்தான் அவன். என்ன நடக்கிறது என்று புரியாமல் அம்மாவை பார்க்க அம்மா ஒன்றும் இல்லை என்பது போல செய்கை காண்பித்தார். பிறகு அலங்கரித்த என்னை சரியாக கூட பார்க்காமல் மாப்பிள்ளை சரி என்று கல்யாணத்திற்கு சம்மதித்தார். பிறகு அனைவருமாக சேர்ந்து அடுத்த ஒரு வாரத்திலேயே திருமணம் நடைபெறுவதாக தேதியை குறித்தனர். அவர்களும் சொன்னதைப் போலவே வரதட்சணையை பற்றி எதுவும் பேசவில்லை. திருமணமும் எளிமையாக ஒரு கோவிலில் நடைபெற்றது. திருமணமாகி நான் அவர்களது வீட்டிற்கு சென்றேன். என்னுடைய கணவனின் பெயர் கமலேஷ். அங்கு அலங்கரித்துவிட்டு முதலிரவு அறையில் அவருக்காக காத்திருந்தேன். அவரும் வந்து சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தார். அவரிடம் பேசியதிலிருந்து அவ்வளவு கெட்டவர் இல்லை என்பதை தெரிந்து கொண்டேன். ஆனால் அவர் ஒரு முடிவை எடுத்துவிட்டால் அதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்வார் என்பதையும் புரிந்து கொண்டேன். நானும் எனது சந்தேகத்தை கேட்க ஆரம்பித்தேன். எதற்காக என்னை நீங்கள் தனியாக பெண் பார்க்க வந்தீர்கள் என்று கேட்டேன். அவரும் எனக்கு குண்டான பெண்களை பிடிக்காது. எங்கே எனது அம்மாவுடனும் உறவினர்களுடனும் உன்னை பெண் பார்க்க வந்து அதுவும் நீ குண்டாக இருந்துவிட்டால், அதுவும் எனது அம்மாவிற்கு பிடித்துவிட்டால் என்ன செய்வது என்று யோசித்துதான் அந்த பெண் தரகரிடம் முன்பே ஒரு முறை நான் மட்டும் பெண்ணை பார்க்க வேண்டும் என்று நிபந்தனை விதித்திருந்தேன். அதற்காகத்தான் உன்னையும் அப்படி பார்க்க வந்தேன் என்றார். எனக்கு இப்பொழுது அம்மா செய்தது ஓரளவு புரிந்து போனது. பிறகு இருவரும் சிறிது நேரம் பேசி சிரித்துவிட்டு பிறகு ஆக வேண்டிய வேலைகளை பார்த்துவிட்டு உறங்கிவிட்டோம். ஆனால் எனக்கு அப்பொழுது தெரியவில்லை, இதுதான் நான் சந்தோஷமாக இருக்கப் போகும் கடைசி இரவு என்று. மறுநாள் காலை கணவர் என்னிடம் ஒரு காகிதத்தை கொடுத்தார். அதை திறந்து பார்க்க நான் அதிர்ச்சி அடைந்தேன். அதில் நான் என்ன சாப்பிட வேண்டும், எப்பொழுது சாப்பிட வேண்டும் என்று அனைத்து விவரங்களும் இருந்தது. நானும் புரியாதவளாய் அவரிடம் கேட்க, அவர், நேற்று நான் தான் சொன்னேனே குண்டான பெண்களை எனக்கு பிடிக்காது என்று, அதனால்தான் நீ குண்டாமல் இருக்க இதை கடைபிடிக்க வேண்டும். மறுமுறை சொல்கிறேன், ஞாபகம் வைத்துக்கொள், எனக்கு குண்டான பெண்களை பிடிக்கவே பிடிக்காது என்றார். எனக்கு அவர் என்ன சொல்ல வருகிறார் என்பது புரிந்தது. ஆனால் நான் இப்பொழுது குண்டாக இல்லை, எங்கே குண்டாக ஆகி விடுவோமோ என்று பயந்து அதை அனைத்தையும் சொல்கிறார் எனவும் புரிந்தது. நானும் அவருக்காக சம்மதித்து அதில் உள்ள உணவு பழக்க வழக்கங்களை கடைபிடிக்க ஆரம்பித்தேன். இந்த விஷயத்தில் என்னிடம் அவர் கண்டிப்பாக நடந்து கொண்டார். என்னாலும் அவர் கூறியதை கடைபிடிப்பதற்கு மிகவும் சிரமமாக இருந்தது. எப்பொழுதும் பசி என்னை வாட்டி வதைத்து கொண்டிருந்தது.
எங்களின் வீட்டினில் கூட இவ்வளவு கஷ்டப்பட்டதில்லை. மிகவும் சிரமமாக இருந்தது. என்னை பார்த்து பாவப்பட்ட எனது மாமியார்தான் கணவருக்கு தெரியாமல் சில தின்பண்டங்களை கொடுப்பார். ஒரு நாள் எதேச்சையாக பக்கத்து வீட்டில் பெண்ணுக்கு பிறந்த நாள் என்று கேக் கொடுத்துவிட்டு சென்றனர். நானும் அதை ஆசையாக சாப்பிட்ட பொழுது கணவர் கமலேஷ் பார்த்து விட்டார். நான் அவர் எச்சரித்து மன்னித்து விடுவார் என்றுதான் நினைத்தேன். ஆனால் என் அருகில் வந்த அவர் வேகமாக எனது கன்னத்தில் அறைந்தார். நான் சொல்வதை கேட்டால் நீ இங்கு இருக்கலாம், இல்லை என்றால் இப்பொழுதே உனது வீட்டிற்கு சென்று விடு என கத்த ஆரம்பித்தார். நானும் அழுது கொண்டே ஒரு கேக் சாப்பிட்டது இவ்வளவு பெரிய குற்றமா என அவரிடம் கேட்க, அவரோ உனது இஷ்டத்திற்கு சாப்பிட்டால் குண்டாகி விடுவாய், பிறகு உன்னை விவாகரத்து செய்ய நேரிடும், அதற்காகத்தான் இப்பொழுதே உன்னை தயார் செய்கிறேன் என்றார். எனக்கு அவர் கூறியது மேலும் பீதியளித்தது. இப்படியே நரக வேதனைகள் 3 மாதங்கள் சென்றது. நானும் கர்ப்பமானேன். கர்ப்பமான விஷயத்தை மாமியாரிடம் சொல்ல அவரும் சந்தோஷம் அடைந்தார். எனக்குள்ளும் சந்தோஷம் ஏற்பட்டது. இனிமேல் உணவு கட்டுப்பாடு எதுவும் இருக்காது என்று நினைத்தேன். இதை கணவரிடம் தெரிவிக்க அவரும் சந்தோஷமடைந்தார். ஆனால் அதற்கு பின்னாலும் அந்த கொடூரமான செயலை செய்ய ஆரம்பித்தார். முன்பை போலவே உணவு கட்டுப்பாடுகளை விதிக்க தொடங்கினார். மாமியாரும் எவ்வளவோ சொல்லி பார்த்தார். வயிற்றில் இருக்கும் குழந்தைக்கு ஆபத்து வந்துவிடும் என்றும் கூறினார். ஆனால் எதையும் அவர் பொருட்படுத்தவில்லை. எனக்கே கணவரின் மேல் வெறுப்பு வந்துவிட்டது. அவர் ஒரு மனநோயாளியைப் போல எனக்கு தோற்றமளித்தார். இந்த கொடுமை தொடர்ந்து நடைபெற்று கொண்டுதான் இருந்தது. பிறகு 7 மாதங்களிலேயே வளகாப்பு விழா நடத்தி எனது அப்பா அம்மா வீட்டிற்கு வந்துவிட்டேன். அங்கு வந்த பிறகுதான் எனக்கு சொர்க்கமாக தோன்றியது. எந்த கட்டுப்பாடுகளும் இல்லாமல் சுதந்திரமாக இருந்தேன். குழந்தை பிறக்கும் நேரமும் வந்தது. அதிகமான உணவு கட்டுப்பாட்டில் இருந்ததால் இரத்தம் இல்லை என்று கூறி குழந்தையை ஆபரேஷன் செய்து வெளியில் எடுத்தனர். இப்படியாக எனக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. சில நாட்களிலேயே கணவரும் மாமியாரும் வந்து என்னை வீட்டிற்கு அழைத்து சென்றனர். நானும் சற்று உடல்நிலை தேறி வந்தேன். இப்பொழுது விதியும் என் வாழ்க்கையில் விளையாட ஆரம்பித்தது. ஆபரேஷன் செய்த காரணத்தினால் உடல் பருமன் அதிகமானது. சில மாதங்களிலேயே உடல் எடை 2 மடங்கானது. எனது கணவரும் இதை பார்த்து கோபப்படத் தொடங்கினார். இப்பொழுது எல்லாம் என்னிடம் அவர் சரியாக பேசுவது கூட இல்லை. நானும் சில நாட்களில் சரியாகி விடுவார் என அமைதியாக இருந்து விட்டேன். ஆனால் நடந்ததோ வேறு. ஒரு நாள் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு மாலையும் கழுத்துமாக வந்து நின்றார். எனக்கு இதயமே நின்றுவிடும் போல் தோன்றியது. எனது மாமியாரும் கணவரிடம் கோபப்பட ஆரம்பித்தார். ஆனால் அதையெல்லாம் அவர் பொருட்படுத்தவே இல்லை. என்னிடம் வந்து, நான் உன்னிடம் முன்பே சொல்லிவிட்டேன், குண்டான பெண்களை எனக்கு பிடிக்காது என்று. அப்படி இருக்கும் பொழுது உன்னோடு எனக்கு வாழ விருப்பம் இல்லை.
உனக்கு ஆண் குழந்தை பிறந்ததால் மட்டும் இனி இந்த வீட்டில் ஒரு ஓரமாக தங்கிக் கொள்ளலாம். மற்றபடி என்னிடமிருந்து எதையும் நீ எதிர்பார்க்க கூடாது என்றார். எனக்கு கோபமாக வந்தது. அவரிடம் சண்டையிடத் தொடங்கினேன். ஆனால் எதுவும் பலனளிக்கவில்லை. ஒரு கட்டத்தில் நானும் எனது குழந்தையை அழைத்து கொண்டு என் தந்தை வீட்டிற்கு வந்துவிட்டேன். அங்கு வந்தும் எனக்கு நிம்மதி இல்லை. ஏற்கனவே இவர்கள் ஏழ்மையில் இருந்தனர். அது மட்டுமல்லாமல் வாழ வெட்டியாக வந்திருக்கும் என்னால் சகோதரர்களின் திருமண வாழ்க்கையும் பாதிக்கப்படும் என்பதை புரிந்து கொண்டேன். பின்பு நானாக சிறிது தூரத்திலேயே வாடகைக்கு ஒரு வீடு எடுத்து தங்கினேன். ஒரு பஞ்சு மில்லில் வேலைக்கும் சேர்ந்தேன். வேலை மிகவும் கடினமாக இருந்தாலும் குழந்தைக்காகவும் எனது வாழ்க்கைக்காகவும் தொடர்ந்து வேலைக்கு செல்ல ஆரம்பித்தேன். வேலைக்கு சென்று 3 வருடங்கள் ஆகிவிட்டது. இதுவரை எனது கணவரை பற்றி எந்த செய்தியும் கேட்கவில்லை. சொல்லப்போனால் அவரை மறந்துவிட்டேன் என்று கூட சொல்லலாம். இப்பொழுது எனது குறிக்கோள் எனது பிள்ளையை நன்றாக வளர்க்க வேண்டும் என்பதில் மட்டுமே இருந்தது. எனது உடல் எடையும் முன்பை போல மெலிந்து விட்டது. ஒரு நாள் நானும் எனது குழந்தையும் பொருட்கள் வாங்குவதற்காக சந்தைக்கு சென்றோம். அங்கு நான் கண்ட காட்சி என்னை அதிர்ச்சியாக்கியது. ஒரு கடையில் எனது கணவர் நின்று கொண்டிருந்தார். அவரை பார்க்கும் பொழுது உடல் பருத்து ஆள் அடையாளமே தெரியாத அளவிற்கு மாறிப்போயிருந்தார். நான் வருவதை அவரும் கண்டுவிட்டார். என்ன நினைத்தாரோ தெரியவில்லை. நடக்க முடியாமல் நடந்து என்னை நோக்கி வந்தார். எனது அருகே வந்து குழந்தையை பார்த்ததும் அவனை தூக்குவதற்கு முயற்சி செய்ய நான் குழந்தையை பின்பக்கமாக இழுத்து என்னுடன் மறைத்து கொண்டேன். அவருக்கு புரிந்து போனது நான் கோபத்தில் உள்ளேன் என்று. பின் அவராகவே தொடர்ந்தார். உனக்கு துரோகம் செய்தது தவறுதான். அதற்காகத்தான் கடவுளாக பார்த்து என்னை இப்படி குண்டாக மாற்றிவிட்டான். இடையில் சிறிதாக உடல் உபாதைகள் வந்து இப்படி ஆகிவிட்டேன். நான் குண்டாகி போனதால் நான் திருமணம் செய்து கொண்டவள் என்னை விட்டு சென்று விட்டாள். நானும் தனியாகத்தான் உள்ளேன். உனக்கு நான் செய்த கொடுமைகளை நினைக்கும் பொழுது நான் படும் கஷ்டம் ஒன்றுமே இல்லை. தயவு செய்து என்னை மன்னித்து விடு என்று கண்ணீருடன் கைகளை கூப்பி நின்றார். நானும் ஒன்றும் பேசாமல் குழந்தையை அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்தேன். வரும் வழியில் எனது பையனும் அவர் யார் அம்மா என்று கேட்டான். நானும் அவர்தான் உனது அப்பா என்றேன். பையன் சிரித்து கொண்டே இவ்வளவு குண்டாக இருக்கின்றார், இவரா எனது அப்பா என்று கேலி செய்தான். நானும் அவனிடம் இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, இறைவன் கொடுத்ததை தாராளமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதுதான் மனதிற்கும் நிம்மதியாக இருக்கும் என்று புத்திமதி கூறினேன். மறுநாள் காலை எனது வீட்டை விசாரித்து கணவர் வீட்டிற்கே வந்துவிட்டார். என்னிடம் பலமுறை மன்னிப்பு கேட்டார். ஆனால் ஏனோ தெரியவில்லை, அவரை ஏற்றுக்கொள்ள எனது மனம் மறுத்துவிட்டது.
எனது மாமியாரும் அப்பா அம்மாவும் பலமுறை வந்து என்னிடம் பேசினர். நானும் ஒரு கட்டத்தில் குழந்தைக்கு அப்பா வேண்டுமே என நினைத்து அவருடன் வாழ சம்மதித்தேன். அவரது வீட்டிற்கு சென்று வாழவும் தொடங்கினேன். அவரும் என்னிடம் தன் தவறை உணர்ந்து மனமுருகி மன்னிப்பு கூறினார். அவர் முன்பு போல இல்லை என்பதை புரிந்து கொண்டேன். இதில் எனக்கு மகிழ்ச்சியே. இப்பொழுது வாழ்க்கை அவருடன் மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருக்கிறது.